Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி தர்பூசணி பொரியல் தான் செய்ய போகிறோம். நம்ம தர்பூசணி எப்போவுமே என்ன செய்வோம்னா, அந்த மேலே இருக்கிறத உள்ளே இருக்க ஃப்ளஷை சாப்பிட்டு இதை வந்து தூக்கி போட்டுருவோம். ஆனால் இதில் தான் நிறைய சத்து இருக்கிறதே, இதில் தான் நிறைய சத்து, விட்டமின் சி, விட்டமின் பி, அப்புறம் வந்து இந்த நார் சத்து, இதில் இந்த கான்ஸ்டிபேஷனுக்கெல்லாம் வந்துட்டு இது வந்து ரொம்ப ஒரு மருந்தாக இது பண்ணுவாங்க. இதை தான் நிறையா இதை சாப்பிட்ணும். நம்ம இதை தான் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இதை வந்து எப்படி ஒரு பொரியல் செய்யலாம்னு நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ நல்லா இப்படி எடுத்துருங்க, வெட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி கூட இது வந்துட்டு இதை இங்கே பாருங்கள், இந்த தோலை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடணும். இப்படி எடுத்து இந்த மாதிரி இது வச்சு எடுத்துடலாம். இல்லை கத்தி வச்சு கூட நீங்கள் எடுக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அந்த தோல். எடுக்கும் போது கை ஜாக்கிரதை, நீங்கள் ஜாக்கிரதையாக எடுங்க. இப்படி தோலை வந்து ஃபுல்லாக சீவி எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை வந்து பொடியை அரிஞ்சிக்கலாம். இந்த தோலை சீவி எடுத்துட்டு நல்லா அரிஞ்சு இதில் எப்படி பொரியல் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஹெல்தி. இது வந்து நிறைய பேர் தெரியறதில்ல, அப்படியே தூக்கி நிறைய சிலருக்கு தெரியும், செஞ்சுருப்பீங்க. ஆனால் வந்து நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல, தூக்கி போட்டுடுறோம். நம்ம நல்லா உள்ளே இருக்க ஃப்ரூட்டை இதை பழத்தை சாப்பிட்டு இதை எடுத்து நம்ம அழகாக பொரியல் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பாருங்க. நான் இப்போ தோலெல்லாம் சீவிட்டு பொடியை அரிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன தேவைன்னு பாருங்கள். இப்போ நம்ம அந்த வாட்டர்மெலனை நல்லா வந்துட்டு தர்பூசணியை நல்லா பொடியை இந்த அளவுக்கு அரிஞ்சு வச்சுக்கலாம். அரிஞ்சு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு தாளிப்புக்கு வந்து வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 2 காஞ்ச மிளகா, ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் 4-5 பூண்டு பல்லை வந்து தட்டி வச்சுருக்கேன். அது வந்து தாளிப்புக்கு தாளித்து இதை போடணும். நெக்ஸ்ட்டு வந்து அரைப்புக்கு வந்து இது தேங்காய் ஒரு 2 பீஸ் தேங்காய், ஒரு 4 பல், 4 வெங்காயம், சின்ன வெங்காயம் 4, அப்புறம் வந்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதை போட்டு அரைச்சிட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு லாஸ்ட்டில் போட்டு கிளறி எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஒரு தவா வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறின உடனே கடுகு போடுங்க. இல்லைன்னா வந்துட்டு கடுகு நல்லா பொரியாது. பொரியணும், கடுகு நல்லா வெடித்து வந்தால் தான் பொரியல். எதுக்கும் எந்த சமையலுக்கும் கடுகு நல்லா வெடித்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா சூடு ஏறட்டும். பாருங்க, நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே ஸ்லோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க இந்த பூண்டு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம்.
போட்டுட்டு நல்லா இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இது ஃபாஸ்ட்டாக ஆகக்கூடிய ஒரு காய்ங்க அது. வாட்டர்மெலனே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக வந்து தண்ணி காய், அது வந்து டக்குன்னு வெந்துடும். வேக சும்மாவே நம்ம சாப்பிட்றதுக்கே நல்லா தான் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம வேக வைக்கிறதுக்கு என்ன ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். அப்போ ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம் ஸ்டோவை. ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும் வேக வைக்கிறதுக்கு. ஒரு 10 நிமிஷம் வச்சு அது வேக, நல்ல ஃபைபர் கண்டென்ட் உள்ள காய் இது. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. நிறைய எல்லாருமே நம்ம வாட்டர்மெலனை சாப்பிட்டு தூக்கி வீசிடுறோம். அது வீசாம நல்லா வந்து ஸ்கூப் பண்ணி அந்த உள்ள இருக்க ஃப்ளஷ் எல்லாம் நல்லா ஸ்கூப் பண்ணி எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த மேலே அந்த உள்ள அந்த வெள்ளையா இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ஹெல்தி. அதை வந்து நம்ம இப்படி வெட்டி பொரியலா செய்யலாம், இல்லை தொக்கு செய்யலாம். அதில் இந்த மாதிரி தொக்கு மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட தொக்கு மாதிரி செஞ்சுட்டு ஒரு 2 துண்டு கருவாடு அதில் போட்டால் கூட ரொம்ப நல்லா இருக்கும். வந்து ஒரு கருவாடு சட்னி மாதிரி ஆகும். அந்த மாதிரி நிறைய இருக்குது இதில் செய்யறதுக்கு. நான் ஒன்று ஒன்றா செஞ்சு போடுறேன். எப்போல்லாம் வாட்டர்மெலன் வாங்குறேனோ அப்போல்லாம் வந்து ஒரு ஒரு டிஷ் செஞ்சு போடுறேன். இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க, இனிமேல் இந்த மாதிரி செய்யுங்க. பாருங்க, நல்லா வதங்கட்டும் இது. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம். ரொம்ப வந்து ப்ரௌனாக பண்ண தேவையில்லை, ஒரு லைட்டாக சும்மா அந்த வதங்கி வர வரைக்கும் வதக்கிட்டு இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டாச்சு. இதை போட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு ஸ்டோவை நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன மசாலா இதுக்கு தேவைன்னு சொல்கிற பாருங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் ஜீரகத்தூள். நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஜீரகத்தூள் எல்லா பொரியலுக்கும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். அப்புறமா நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், ஒரு பச்சை மிளகாவும் போட போகிறோம். சும்மா 1 ஸ்பூன் மிளகாத்தூள். நாங்கள் காரம் நல்லா சாப்பிடுவோம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காஞ்ச மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை மிளகாத்தூள் போடாதே குழந்தைங்களுக்கு செய்யணும்னா மிளகாத்தூள் போடாதையே இந்த காஞ்ச மிளகா ஒரு பச்சை மிளகா அது போதும் குழந்தைங்களுக்கு. இப்போ நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுனா நம்ம வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அது நல்லா மெதுவாக ஸ்லோவில் வச்சு எல்லாத்தையும் வதக்கிக்குங்க, நல்லா தீஞ்சு போயிடும். இந்த எண்ணெயிலே இதை வதக்கிட்டு இது நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம இந்த தர்பூசணியை வெட்டி வச்சுருக்கோம் இல்லை, இதையும் சேர்த்து இந்த இதுலேயே இந்த மசாலையிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். எந்த காய் நீங்கள் செஞ்சாலும் அந்த காயை வந்து நல்லா அந்த மசாலாவில் இல்லை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து போடுங்க. அதோட டேஸ்டே நல்லா இருக்கும் உங்களுக்கு.
எல்லாத்தையும் பாருங்களேன், நான் ஸ்லோவில் வச்சு தான் செய்கிறேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுக்காதீங்க. பாருங்கள், அந்த எண்ணெயில் நல்லா இப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த சம்மருக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் கொடுங்க குழந்தைங்களுக்கு, ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுங்க, எந்த நோயும் வராது நம்மளுக்கு. ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு நிறைய சாப்பிட்டா இந்த சூட்டுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா இதை அப்படியே வதக்கிக்கலாம். இந்த நல்லா வதக்கி ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயோ இந்த மசாலையிலேயோ வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டாச்சு. இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். பாருங்க, நல்லா வதக்கிட்டு இந்த உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஆஃப் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஃப்ளேம் வைக்காதீங்க. இப்போ மூடி போட்டு தண்ணி ஊற்ற தேவையில்லை, இதே தண்ணியில் அது வெந்து வந்துடும். ஒரு 10 நிமிஷம் இதை வேக விடலாம். அதுக்குள்ளார அந்த சைடில் போய் நம்ம என்னென்ன அரைப்புக்கு தேவையோ அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ அரைப்புக்கு வந்து என்னென்ன தேங்காய், இந்த வெங்காயம், தேங்காய் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பச்சை மிளகா, நெக்ஸ்ட் வந்து ஜீரகம் ஏற்கனவே போட்டிருக்கோம், ஜீரகத்தூள் நம்ம சும்மா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இந்த லாஸ்ட்டில் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும் கடைசியில் போட்டு கலரி எடுக்கும் போது. அப்புறம் சோம்பு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டு ஒரு கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இப்படி நல்லா வதங்கி வந்திருக்கு. நீங்கள் கீழே ஸ்டோவை பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ இதில் வைக்கல, நான் வந்து ஆஃபில் தான் வச்சுருக்கேன், சிம்மில் தான் வச்சு நான் பண்ணுறேன். நான் ரொம்ப நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சு பண்ணிங்கன்னா தீஞ்சிரும். ஏன்னா இதில் இருக்க தண்ணியில் தான் இது வேக போகுது. அதனால பாருங்கள், நல்லா வந்துட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவில் வரும்போது நம்ம என்ன செய்யலாம் வந்துட்டு, இப்போது இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தேங்காய், பச்சை மிளகா வந்து அப்புறம் ஒரு 4 பூண்டு, 4 வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், இதை வந்து இதில் போட்டுடலாம் நம்ம இந்த அரைப்பை. லாஸ்ட்டில் இது போட்டால் தான் நல்லாயிருக்கும். சோம்பும் அப்புறம் இதில் ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய், சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு லாஸ்ட்டில் ஒரு வதக்கி விட்டு எடுத்துட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏதாவது வந்து துவையல் அரைக்கிறதுனா கூட தேங்காய் துவையல், பருப்பு துவையல்லாம் அரைக்கும் போது லாஸ்ட்டில் வந்து ஒரு 2 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லி. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொரியலுங்களுக்கு போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கூட டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. அந்த சம்மர் டைமில் நிறைய ஃப்ரூட்ஸு, நிறைய வெஜிடபிள்ஸு, பசங்களை டீஹைட்ரேட் ஆகாத வச்சுக்கணும் நம்ம. அதனால இந்த மாதிரி எல்லாம் இந்த தண்ணி காய்ங்கள்லாம் நிறைய கொடுத்தா இது நல்லாயிருக்கும். இது இந்த பூசணிக்காய் அப்புறம் சுரக்காய் அது மாதிரி தான் இருக்கும். இது டேஸ்ட் கூட ரொம்ப நல்லா இருக்கும். இது பொரியலுக்கு, இந்த பொரியல் வந்து இதுக்கு சாதத்துக்கு ரொம்ப, நான் சாதம் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு கூட வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.